அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ விநாயக பெருமான் அவர்களின் விநாயகர் சதுர்த்தி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பூமியில் இருக்கும் நம் அனைவருக்கும் முழு முதற் கடவுள் விநாயக பெருமான் அவர்கள் ஆவார். அவர்கள் பிறந்த அந்த நாளையே விநாயகர் சதுர்த்தியாக அவரை போற்றி நாம் வணங்குகிறோம். நாம் தினமும் கூறும் விநாயகர் என்ற அந்த வார்த்தைக்கு உண்மையான பொருள் என்பது தனக்கு மேலே வேறு ஒரு எந்த தலைவனும் இல்லை என்பதை உணர்த்தும் உண்மையான பொருளாகும். அதாவது உண்மையான தலைவன் அவர் என்பது இதற்கு சரியான பொருத்தமாகும். நாம் எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் அதற்கு தொடக்க புள்ளியும் அவரே ஆவார். ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடியவரும் அவரே என்பது விநாயகப் பெருமான் அவர்கள் ஆவார்கள். பொதுவாக இந்த ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை 4ஆம் நாளில் விநாயகப் பெருமானுக்கு உகந்த விநாயகர் சதுர்த்தி நாடு எங்கும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக இந்த ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை 4ஆம் நாளில் விநாயகப் பெருமானுக்கு உகந்த விநாயகர் சதுர்த்தி நாடு எங்கும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விநாயகப் பெருமான் இந்த தோன்றிய விதம் எப்படி என்பது கஜமுகன் என்ற மாபெரும் அரக்கனை அழிப்பதற்காக பார்வதி தேவி அவர்கள் தோற்றுவித்த உருவமே பரம்பொருள் ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவர்கள் ஆவார்கள். பொதுவாக விநாயகர் சதுர்த்தியில் சதுர்த்தி என்பது ஒரு திதியாகும். அது ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற வளர்பிறையிலும் அடுத்து வருகின்ற தேய்பிறையிலும் வருகின்ற 4வது சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. சதுர்த்தி என்றாலே அதற்கு சிறப்பு வாய்ந்தவர் ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவர்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நாம் செய்யும் தொழிலில் இருந்தாலும் அந்த செயலை நல்லபடியாக செய்து கொடுக்கும் கடவுள் நம் விநாயகப் பெருமான் அவர்கள். பொதுவாக சதுர்த்தி நாளில் நாம் விரதம் இருந்தால் முழு முதற் கடவுளான விநாயகர் அவர்களை நேரடியாக நமக்கு அருளாசி வழங்குவார்கள் என்பது மக்களின் உண்மையான நெறிமுறை. பரம்பொருள் ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவர்கள் அவரது தம்பியான முருகப்பெருமான் அவர்கள் வள்ளி தேவியை திருமணம் செய்வதற்காக நிறைய உதவிகளை செய்துள்ளார் விநாயகப் பெருமான் அவர்கள். யானை வடிவில் சென்று வள்ளி தேவியை பயமுறுத்தி முருகப்பெருமான் அவர்களிடம் சேர துணை புரிந்துள்ளார் விநாயகப் பெருமான் அவர்கள். உயிர்களுக்கு அனைத்து துன்பம் ஏற்படுத்தி கொண்டு இருந்த கஜமுகன் என்ற மாபெரும் அரக்கனையும் அனலாசுரன் என்ற அரக்கனையும் செந்தூரம் என்ற அரக்கனையும் ராட்சத விஸ்வரூபம் எடுத்த விநாயகப் பெருமான் அவர்கள் வதம் செய்துள்ளார்கள் இவர்களை. இதனால் அங்குள்ள உயிர்கள் முக்கியமாக வாழ்வதற்கு ஒரு வழி புரிந்த முக்கிய கடவுளாக ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவர்கள் இன்றளவும் திகழப்படுகிறார்கள். குறிப்பாக மகாபாரதத்தை எழுதுவதில் முக்கிய பங்கு ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவர்கள் ஆற்றியுள்ளார்கள். அது வியாசர் அது மகாபாரதத்தை சொல்ல சொல்ல மகாபாரதத்தை எழுதினார். இவ்வாறு அனைத்து வித உயிர்களுக்கும் ஒரு அற்புத கடவுளாக நம் விநாயகப் பெருமான் அவர்கள் விளங்குகிறார்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அவர்களின் பிறந்த நாளான விநாயகர் சதுர்த்தியை நாம் சிறப்பாக கொண்டாடி மகிழ்வோம். இவ்வாறு நீங்கள் விநாயகர் சிலையை வைத்து வழிபடுவதனால் உங்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் இருந்தால் விரைவில் திருமணம் வாழ்க்கை ஏற்படும். குழந்தை இல்லா தம்பதிகள் பல காலமும் மருத்துவம் பார்த்து குழந்தை இல்லாமல் இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு, உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டு நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை அமைவதற்கும் உதவி புரியும் ஒரு மூலக்கடவுளாக விநாயகப் பெருமான் அவர்கள் திகழ்கிறார்கள் என்பது இந்த விநாயகர் சதுர்த்தியின் முக்கிய சிறப்புகள் ஆகும். பார்வதி தேவி அவர்கள் தோற்றுவித்த உருவமாக இருந்தாலும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கு அடுத்து ஆதி கடவுளாக ஸ்ரீ விநாயக பெருமான் அவர்கள் திகழ்கிறார்கள். அவரை வணங்கிவிட்டு நீங்கள் எந்த பணிகளை செய்தாலும் வெற்றி. அப்படியே அவர் பிறந்த நன்னாளில் அனைத்து குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களும் பரம்பொருள் ஸ்ரீ விநாயக பெருமான் அவர்களின் ஆலயத்திற்கு சென்று அவரை மனதார வணங்கி நம் குடும்பத்தில் எந்த ஒரு நோய் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்வு வாழ வேண்டும் என தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வேண்டுகிறோம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.